சிறப்பாக நடைபெறுகிற புதுவை தியாகிகள் ஜோதி வரவேற்பு நிகழ்ச்சியினுடைய பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் சந்தானம் அவர்களே, எனக்கு முன்னாலே இங்கே பேசியிருக்கிற தென்சென்னை CITU மாவட்டத்தினுடைய செயலாளர் செந்தில்குமார் அவர்களே, மாவட்ட தலைவர் முருகானந்தம் அவர்களே, CITUனுடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய CITUனுடைய தென்சென்னை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளே, என்னோடு கடந்த 3 நாட்களாக இந்த பயணக்குழுவிலே வந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களே, நிறைவாக CITUனுடைய மாநில மாநாட்டினுடைய நோக்கங்களை எல்லாம் விளக்கி சிறப்புரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கிற CITUனுடைய மாநில உதவி பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் கண்ணன் அவர்களே, இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய CITUனுடைய முன்னணி ஊழியர்களே, இந்த பகுதியினுடைய வியாபாரிகளே, பொதுமக்களே, உங்கள் எல்லாருக்கும் முதலிலே நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உழைப்பாளி மக்களுடைய உரிமைகளுக்காக அனுதினமும் களத்திலே நின்று களமாடி கொண்டிருக்கக்கூடிய CITUனுடைய தமிழ்நாடு 16வது மாநில மாநாடு வருகிற 6ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை உழைப்பாளி மக்கள் நிறைந்திருக்கக்கூடிய கோவை மாநகரத்திலே நடைபெற இருக்கிறது. அந்த மாநாடு தமிழகத்தினுடைய உழைப்பாளி மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை விவாதிக்கக்கூடிய மாநாடாக அமையிருக்கிறது. அந்த மாநாட்டினுடைய ஒரு பகுதியாகத்தான் உழைப்பாளி மக்களுடைய உரிமைக்கான போராட்டத்திலே உயிர் நீத்திருக்கக்கூடிய தியாகிகளின் நினைவாக தமிழகத்தினுடைய 7 முனைகளிலிருந்து அந்த தியாகிகளை நினைவு கூறக்கூடிய வகையிலே தியாகிகள் ஜோதி எடுப்பது என்ற அடிப்படையிலே தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் 7 பயணங்கள், 7 ஜோதி பயணம் துவங்கி பல்வேறு மாவட்டங்களிலே பிரச்சாரம் செய்து 6ஆம் தேதி கோவையை அடைய இருக்கிறது. அதிலே ஒரு ஜோதி புதுச்சேரி தியாகிகள் நினைவிடத்திலிருந்து புறப்பட்டு கடந்த 3 தினங்களாக 6 மாவட்டங்களின் வழியாக வந்து சென்னையிலே அது நிறைவடைகிறது. புதுச்சேரியில எடுக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்தது என்று சொன்னால், 8 மணி நேர வேலைக்கான போராட்டம் அது ஓயவே ஓயாது போல இருக்கு. 1886 துவங்கிய போராட்டம் அமெரிக்காவினுடைய சிக்காகோ நகரத்திலே 8 மணி நேர வேலை வேண்டும், 8 மணி நேர ஓய்வு வேண்டும், 8 மணி நேர உறக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை முன்வைத்து, நாங்கள் ஒன்றும் மாடுகள் அல்ல, நாங்கள் மனிதர்கள், எங்களுடைய குடும்பத்தை கவனிப்பதற்கான நேரம் வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்து மிகப்பெரிய போராட்டம் நடத்திதான் 8 மணி நேர வேலை என்பது உலகம் முழுவதும் வந்தது. ஆனால் அதனுடைய ஒரு பகுதியாக கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் கழித்து 1936ஆம் ஆண்டு புதுச்சேரியிலே பஞ்சாலை தொழிலாளர்கள் 8 மணி நேர வேலை வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து, தொழிற்சங்க உரிமை வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக புதுச்சேரி பஞ்சாலையில் சவானா மில் பஞ்சாலையிலே 8 மணி நேர வேலை வேண்டும் என்கிற கோரிக்கைகளை முன்வைத்து 1936ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 30ஆம் தேதி நடந்த அந்த தீவிரமான வேலைநிறுத்த போராட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத பஞ்சாலை நிர்வாகம், ஏற்றுக்கொள்ள முடியாத பிரெஞ்சு ஏகாதிபத்தியம் தன்னுடைய போலீசையும் இராணுவத்தையும் ஏவி விட்டு போராடிய உள்ளே தொழிலாளர்கள் போராடுகிறார்கள். காம்பவுண்டு சுவரை சுற்றி நின்று ராணுவம் தாக்குதல் தொடுத்தது, துப்பாக்கி சூடு நடத்தியது. அந்த துப்பாக்கி சூட்டிலே கிட்டத்தட்ட 12 தொழிலாளர்கள் மாண்டு போனார்கள், உயிர் தியாகம் பண்ணினார்கள். அதற்கு பிறகுதான் புதுச்சேரியிலே 8 மணி நேர வேலை என்பது சட்டமாக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் பல்வேறு நாடுகளிலே 8 மணி நேர வேலை என்பது சட்டமாக்கப்பட்டது. ஆனால் நிலைமை என்ன? இன்றைக்கு நிலைமை என்ன? 1886 துவங்கிய போராட்டம் இன்றைக்கும் CITU உள்ளிட்ட மத்திய தொழிற்சங்கம் வைக்கக்கூடிய 17 அம்ச கோரிக்கைகளிலே 8 மணி நேர வேலை வேண்டும் என்கிற கோரிக்கையை வைக்கக்கூடிய இடத்துல தான் இன்றைக்கு தொழிலாளி வர்க்கம் இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அது என்றைக்கு தான் முடிவடையும் என்று நமக்கும் தெரியவில்லை. எனவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 மணி நேர வேலைக்கான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நான் கேட்கிறேன், அந்த பகுதியில் எங்கே 8 மணி நேர வேலை இருக்கிறது? இது சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளில், குறிப்பாக தொழிற்சங்கம் இல்லாத தொழிற்சாலைகளிலே 8 மணி நேர வேலை எங்கே இருக்கிறது? தொழிற்சாலையிலே பணியாற்றக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு 8 மணி நேர வேலை எங்கே இருக்கிறது? அங்க ஆலையிலே பாதுகாவலராக பணியாற்றக்கூடிய அந்த தொழிலாளிக்கு 8 மணி நேர வேலை இருக்கிறதா? சென்னையில இருக்கக்கூடிய கடைகள் நிறுவனங்களிலே இன்றைக்கு 8 மணி நேர வேலை அமலாகுது என்று தமிழகத்தினுடைய தொழிற்சாலை ஆய்வகத்துறை சொல்ல முடியுமா? எனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 மணி நேர வேலை என்பது இன்றைக்கு கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. அநேகமா நீங்க பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் திருத்தி வைத்திருக்கக்கூடிய 4 சட்ட தொகுப்புகள், 44 சட்டங்களை 4 சட்ட தொகுப்புகளாக மாற்றி அமலாக்குவதற்காக வைத்திருக்கிறார்கள். அது என்னமோ 44 புத்தகங்களை 4 புத்தகங்களாக சுருக்கி விட்டார்கள் என்ற முடிவுக்கு நாம் செல்ல முடியாது. தொழிலாளிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அனைத்து சரத்துகளையும் எடுத்து விட்டார்கள். அந்த சட்டம் அமலாகுமே என்று சொன்னால் 8 மணி நேர வேலை என்பது பல்வேறு இடங்களிலே தொழிற்சாலைகளிலே கேள்விக்குறியாக மாறக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. அவர்களே முடிவு செய்து கொள்ளலாம், மாநில அரசாங்கமே முடிவு செய்து கொள்ளலாம். 8 மணி நேர வேலையா, 12 மணி நேர வேலையா, 16 மணி நேர வேலையா என்பதை அந்த மாநில அரசாங்கமே முடிவு செய்து கொள்ளலாம், அந்த தொழிற்சாலை முதலாளியே முடிவு செய்து கொள்ளலாம் என்று சொன்னால் இந்த நாட்டில் என்ன நடக்கும் என்பதை நம்மளால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அது மட்டும் பிரச்சனை இல்லை, அந்த சட்டம் அமுலாகுமே என்று சொன்னால் அவன் சொல்லுகிறான், தொழிற்சங்கமே இல்லாத தொழிற்சாலைகள் இருக்க வேண்டும், நிரந்தர தொழிலாளர்களே இல்லாத தொழிற்சாலைகள் இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் என்ன நிலைமை? அந்த சட்டம் அமலுக்கு வருமே என்று சொன்னால் அவர் சொல்லுகிறார்கள், அந்த சட்டத்திலே சொல்லுகிறார்கள், நீ குறிப்பிட்ட கால வேலை என்கிற அடிப்படையில பணிக்கு ஆட்களை அமைத்துக் கொள்ளலாம். என்ன குறிப்பிட்ட கால வேலை? நம்ம ஊர்ல நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் வெளிநாடுகளுக்கு போவாங்க, சிங்கப்பூருக்கு போவாங்க, அமெரிக்காவுக்கு போவாங்க. அவனுக்கெல்லாம் என்ன கண்டிஷன் அப்படின்னு சொன்னால், 2 ஆண்டுகளுக்கு உனக்கு பணி, எவ்வளவு சம்பளம் கொடுப்போம், அவ்வளவுதான், அதை வாங்கிட்டு அவன் போகணும். அதே மாதிரி இப்ப மோடி அரசாங்கத்தினுடைய அந்த சட்டம் அமலாகுமே என்று சொன்னால் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவனை வேலைக்கு இன்டர்வியூ எடுக்கும் போதே அவன் சொல்லிடுவான், உனக்கு 2 ஆண்டுகள் தான் தொழிற்சாலையிலே பணி, உனக்கு 25,000 சம்பளம் கொடுப்போம், உனக்கு போனஸ் மற்றது இந்த இளவெல்லாம் கேட்கக்கூடாது, இஷ்டம்னா வேலைக்கு வா, 2 ஆண்டுகளுக்கு பிறகு உன்னை பிடித்திருந்தால் நான் வைத்துக் கொள்வேன், இல்லை என்று சொன்னால் தாம்பரம் நடு ரோட்டிலே நிறுத்தி விடுவேன் என்பதுதானே அந்த சட்டத்தினுடைய சரத்துக்கள். அப்படி என்று சொன்னால் ஒரு நிறுவனத்தில் நிரந்தர தொழிலாளி இருக்க மாட்டார்கள், குறிப்பிட்ட கால வேலை தொழிலாளி இருப்பார்கள், நிர்வாகத்துடைய அதிகாரிகள் இருப்பார்கள், ஒப்பந்த தொழிலாளிகள் இருப்பார்கள். ஆனால் நிரந்தர தொழிலாளி இருக்க மாட்டான். நிரந்தர தொழிலாளி இல்லை என்று சொன்னால் அங்கே தொழிற்சங்கம் வருவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதுதான் அந்த சட்டத்தினுடைய நோக்கம். தொழிற்சங்கமே இருக்காது. நம்ம ஏற்கனவே என்ன கேட்டுட்டு இருக்கோம்? தொழிற்சங்க அங்கீகாரத்திற்கான சட்டம் கொண்டு வான்னு சொல்றோம். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, தொழிற்சங்கமே இருக்காததுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டு தொழிற்சங்க அங்கீகாரத்திற்கான ஏற்பாடுகளும் பண்றாங்க. எனவே பாத்தீங்கன்னு சொன்னால் இப்படிப்பட்ட அக்கிரமங்கள் இன்றைக்கு அந்த சட்டம் அமலாகுமை என்று சொன்னால் இதெல்லாம் நடக்கும் என்பதை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே போல இன்னைக்கு தமிழகத்தில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை இந்த அரசாங்கம் தீர்க்கிறதா? அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் இன்றைக்கு நிறைவேற்றி விட்டார்களா? அநேகமாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் போக்குவரத்து தொழிலாளர்களுடைய போராட்டம் 62 நாள் நடந்தது. சென்னையில நடந்தது. தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டங்களிலும் போக்குவரத்து அலுவலகத்தினுடைய மண்டல அலுவலகத்திற்கு முன்னாலே போராட்டங்கள் நடந்தது. என்ன கோரிக்கை? என்ன அவர் என்ன புதுசா ஏதாவது கோரிக்கை வைத்தார்களா? அல்லது எங்களை ஊதிய உயர்வு கொடு என்கிற கோரிக்கை வைத்தார்களா? அல்லது வேற ஏதாவது போனஸ் கோரிக்கையான கோரிக்கை வைத்தார்களா? அவருடைய ஒரே கோரிக்கை என்னென்று சொன்னால், நான் இந்த கழகத்திலே, அரசாங்க போக்குவரத்து கழகத்திலே டிரைவராக, கண்டக்டராக, மெக்கானிக்காக 40 ஆண்டு காலம் என்னுடைய உழைப்பை செலுத்தியிருக்கிறேன், 40 ஆண்டு காலம் பணியாற்றிருக்கிறேன். எனவே எனக்கு ஓய்வு பெறுகிற போது எனக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு கால பணங்களை கொடு என்று கேட்கிறார்கள். எவ்வளவு பெரிய அக்கிரமம் இது! அரசாங்கத்தினுடைய காதுகளுக்கு இது எட்டவில்லை. போக்குவரத்து கழகத்திலே 40 ஆண்டுகள் 45 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெறுகிற போது அவன் உழைத்த காசை, கிராஜுவிட்டியை, அவனுக்கு சேர வேண்டிய ஓய்வூதியத்தை கொடுக்க முடியாது சொல்வதற்கு எவனுக்கு அதிகாரம் இருக்கிறது? ஏன் இந்த அரசாங்கம் அப்படி பார்க்கிறது அந்த தொழிலாளியை? எனவேதான் வேறு வழி இல்லை, என்னால் குடும்பம் நடத்த முடியவில்லை, மனைவிக்கு பதில் சொல்ல முடியவில்லை, பிள்ளைக்கு திருமணம் பண்ண முடியவில்லை, வேறு வழி இல்லை, நான் வீட்டிலே இருப்பதை விட உன்னோட அலுவலகத்துக்கு முன்னாலே வந்து உட்கார்ந்து கொள்கிறேன், என்னுடைய கோரிக்கையை நிறைவேற்று என்று தானே அந்த போராட்டம் நடந்தது.
7.45 தானே சொன்னேன்.
60 நாட்கள், 62 நாட்கள்
தெரில. தெரியுது.
அந்த துறையினுடைய அமைச்சர் அதை பற்றி கவலையே படவில்லை, அதிகாரிகள் அதை பற்றி கவலையே படவில்லை,
ஆ ஆ
முதலமைச்சர் அதை பற்றி கவலையே படவில்லை.
ஆ அமுச்சு விட்றேன்.
கடைசியா பாத்தீங்கன்னு சொன்னால் 62வது நாள் கூப்பிட்டு பேசுகிறார்கள்.
புரியல.
அது கூட ஏன் பேசுறாங்கன்னா, தீபாவளி பண்டிகை வருகிறது, ஒருவேளை வேலை நிறுத்தம் பண்ணி பஸ் ஓடலைன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும், மே மாசம் வேற தேர்தல் வரப்போகுது, எனவே அதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் அது ஓரளவுக்கு ஒன்னும் ஒரு 2 மாசம் தரேன், 3 மாசம் தரேன்னு சொல்லியிருக்கிறார்கள்.
ஓகே.
அடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே ஒன்று சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று சொன்னால் அரசு துறையில, அரசுடைய பொதுத்துறை நிறுவனங்களிலே, மாநகராட்சியிலே, நகராட்சியிலே பணியாற்றக்கூடிய ஊழியர்களை, 10 ஆண்டுகளுக்கு மேலே பணியாற்றக்கூடிய ஊழியர்களை அவர்களை நிரந்தரமாக்கி அவர்களுக்கு காலமுறை ஊதியம் தீர்மானிப்பதாக அவர்கள் சொன்னார்கள். நாங்க ஒன்றும் சொல்லல. நாங்க ஏதாவது கேட்டோமா? பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வாங்க எங்களுடைய போராட்டம். நீங்க சொன்னீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம் என்று நீங்க சொன்னீங்க. அதுதான் இப்ப நாங்க கேட்கிறோம். நீங்க எத்தனை பேரை நிரந்தரமாக்கி இருக்கீங்க? இப்ப நடந்த போராட்டம் என்ன? சென்னை மாநகராட்சியில தூய்மை பணியாளர் நடத்திய போராட்டம் எதற்கு? நான் 10 ஆண்டுகளாக 15 ஆண்டுகளாக ஒப்பந்த முறையிலே அத்துக்கூலியாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். என்றைக்காவது ஒரு நாள் மாநகராட்சியினுடைய நிரந்தர தொழிலாளியாக ஆகிவிடலாம் என்று கனவிலே இருந்தேன். ஆனால் அதற்கு மாறாக நீங்க ஒப்பந்த முறையில, இன்னும் சொல்ல போனால் வேற ஒப்பந்தத்துக்கு மாற்றி நான் ஏற்கனவே வாங்கிய சம்பளத்தை விட கம்மியான சம்பளம் கொடுப்பதை நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எனவே என்னை நிரந்தரமாக்கு என்கிற அப்படிப்பட்ட போராட்டம் தானே, நிரந்தரமாக்கக்கூடிய போராட்டம் தான் நடந்தது. ஆனால் நிலைமை இன்னைக்கு என்ன என்று சொன்னால், நீங்க நிரந்தரம் ஆக்கலனா கூட பிரச்சனை இல்லை, பேசாம இருந்தா கூட பிரச்சனை இல்லை. என்ன முடிவு பண்றாங்கன்னு சொன்னால், இது மாதிரியான துறைகளிலே அரசாங்க அலுவலகத்தில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், சி பிரிவுல பணியாற்றக்கூடிய ஊழியர்கள், டி பிரிவுல பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் இனிமே அரசு ஊழியர்களாக இருக்க முடியாது. அவர்கள் தான் நாங்கள் அவுட் சோர்ஸ் பண்ண போகிறோம். மாநகராட்சியில, நகராட்சியில, பேரூராட்சிகள் இருக்கக்கூடிய ஊழியர்களை எல்லாம் நாங்கள் அவுட் சோர்ஸ் பண்ண போகிறோம். அங்க அதிகாரிகள் மட்டும்தான் இருப்பார்கள் என்கிற அரசாணையே நீங்க போடுகிறீங்களே, இது ஏற்றுக்கொள்ள முடியுமா? இதுதான் திராவிட மாடல் அரசாங்கமா? எல்லாத்துக்கும் சொல்லுகிறார்கள் இது திராவிட மாடல் அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம். மாடல்னா என்னங்க? மாடல் என்று சொன்னால் யாரும் பண்ணாத ஒரு விஷயத்தை நாங்கள் பண்ணுகிறோம் என்று சொன்னால் அது மாடல் என்று சொல்லலாம். இப்ப கேரளாவில் ஒண்ணு பண்ணிருக்கிறாங்க. கடந்த 10 ஆண்டுகளில் ஒரு இலக்கை தீர்மானித்து தீவிர வறுமையை ஒழித்து விடுவோம் என்று சொல்லி கடந்த நவம்பர் மாதம் 1ஆம் தேதி இந்தியாவிலே தீவிரமான வறுமையை ஒழித்திருக்கக்கூடிய ஒரு மாநிலம் கேரள மாநிலம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அது மாடல் அரசாங்கம், இடதுசாரி மாடல். வேற எங்கேயும் இல்லையே. இந்தியாவில வேற மாநிலத்துல எங்க இருக்கிறது? அப்படிதானே மாடல் சொல்ல முடியும். ஆனால் இவங்க பாத்தீங்கன்னு சொன்னா நிரந்தரமே ஆக்க மாட்டார்கள். இந்த நாட்டுல ஜனநாயக ரீதியான போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுகிறதா?
சென்னையில போய் எங்க போராட்டம் நடத்த முடியுமா? ஏற்கனவே பாத்தீங்கன்னா சேப்பாக்கத்துல நம்ம அரசினர் விருந்தினர் மாளிகைக்கு முன்னாடி போராட்டம் நடத்தலாம், மாநிலம் முழுவதும் திரட்டி நடத்தலாம், சென்னையில உள்ளவங்களும் போய் நடத்தலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இப்ப சமீப காலமா நீங்க பாத்தீங்கன்னா அங்க அனுமதியே கிடையாது. கேட்டா சொல்லுகிறார்கள் அது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய தொகுதி. என்ன உதயநிதி ஸ்டாலின் ஆகாயத்திலிருந்து கீழே குதிச்சிருக்காரா? நாங்க என்ன கேட்கிறோம்னு சொன்னால், முதலமைச்சருக்கோ அல்லது துணை முதலமைச்சருக்கோ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கோ என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதையாவது நாங்க சொல்ல வேணாமா? தினக்கூலி தொழிலாளி ஏதாவது இந்த அரசு அவன் நினைக்கிறான், சென்னையில போய் ஒரு போராட்டம் நடத்தினார், சென்னையில போய் தலைமைச் செயலகத்திற்கு முன்னாலே ஒரு போராட்டம் நடத்தினால் ஏதாவது நமக்கு கிடைக்காதா, முதலமைச்சருடைய காதுகளுக்கு போகாதா என்று நினைக்கிறார்கள். அதுதானே கடந்த காலத்தில் நடந்தது. மானிய கோரிக்கை நடக்கிற போதெல்லாம் மிகப்பெரிய ஊர்வலம், துறை ரீதியா இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்துவார்கள், போராட்டத்தை நடத்துவார்கள், அனுமதிக்கப்பட்டது. உங்களுடைய தாத்தா காலத்தில் அனுமதிச்சாங்களா? கலைஞர் காலத்தில் அனுமதிக்கலையா? எம்ஜிஆர் காலத்தில் அனுமதிக்கலையா? ஜெயலலிதா காலத்தில் அனுமதிக்கலையா? இப்ப புதுசா நீங்க கட்டுப்பாடுலாம் போடுறீங்க, அங்க நடத்தக்கூடாது, இங்க நடத்தக்கூடாது, வேற எங்க நடத்தலாம் அப்படின்னு சொன்னா ஜனங்களே இருக்காத இடமா பார்த்து சொல்றான். ராஜரத்ன ஸ்டேடியம் அந்த பக்கம் போ அப்படின்றான். என்ன இது நாடா இது? அதையும் மீறி நாங்கள் சென்னைக்கு வந்து போராட்டம் நடத்துவோம் என்று சொன்னால் கிளம்புற இடத்திலே கைது பண்றான். திருச்சியில இருந்து ஒரு வேனை புறப்படுதுன்னு வச்சுங்க, நம்ம காவல்துறை நிறைய புலன் விசாரணை எல்லாம் பண்றாங்களே, காவல்துறை முடிவு செய்து திருச்சியில புறப்படுற இடத்துல கைது பண்றான், மதுரையில புறப்படுற இடத்துல கைது பண்றான். இது என்ன ஜனநாயகம்? போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்தா என்ன? அரசாங்க அலுவலகத்துக்கு முன்னாடி போராட்டத்துக்கு அனுமதி கிடையாது. பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை அரசாங்க அலுவலகத்துக்கு முன்னாடி கூட அனுமதி கொடுத்துருவாங்க போட்டு இருக்கு. ஆனால் இந்த நாட்டினுடைய கார்பரேட் முதலாளிகள் நடத்தக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு முன்னாலே அனுமதி கொடு, ஒரு வாயிற் கூட்டம் நடத்த வேண்டும், அனுமதி கொடு என்று சொன்னால் காவல்துறை கண்ணை மூடிக்கொண்டு அனுமதி மறுக்கிறார்கள். வாங்கிக் கொள்வார்கள். ஒரு 2 நாள் கழித்து நம்முடைய தோழர்களை கூப்பிடுவார்கள், அனுமதி மறுக்கப்படுகிறது. அது காரணம் சொல்லுவோம் பாருங்க. சப்ஜெக்ட் டு ஆக்ட் அமுல்ல இருக்கு. அந்த சனியை 24 மணி நேரம் அமுல்ல இருக்கும். அதை எடுக்கவே மாட்டாங்க. அது என்னன்னே புரிய மாட்டாங்க. 32 எப்பயுமே அமுல்ல இருக்கும். 32 ஆக்ட் அமுல்ல இருக்கு. அந்த பகுதியில 2-3 பேர் வந்து வியாபாரிகள் கடை வச்சிருக்கிறான். எனவே அது போக்குவரத்துக்கு இடையூறு. எதையாவது ஒரு காரணம் சொல்லணும். எதையாவது ஒரு காரணம் சொல்லி எனவே அனுமதி மறுக்கப்படுகிறது, கையெழுத்து போடுது. நீ என்ன பண்றது? நீ தொழிற்சாலையில போய் பார்த்தீங்கன்னா அங்க அதோட பெரிய கொடூரம் அது. ஏற்கனவே கார்பரேட் முதலாளிகள் பூரா அவன் என்னமோ நம்ம அவன் வீட்டு சொத்தெல்லாம் எடுத்துடுற மாதிரி அவன் மூலதனத்துல நம்ம என்னவோ தூக்கிட்டு போயிடுற மாதிரி உடனே நீதிமன்றத்துக்கு போயிடுறாங்க. நீதிமன்றத்துக்கு போய் என் தொழிற்சாலைக்கு முன்னாடி நீங்க போராட்டமே நடத்தக்கூடாது, 500 மீட்டருக்கு அந்தாண்ட போய் தான் போராட்டம் நடத்தணும். உடனே மாண்புமிகு நீதிபதிகள், ஒரு நீதிபதி சொல்றாரு 500 மீட்டருக்கு அந்தாண்ட போ, ஒரு நீதிபதி சொல்றாரு 200 மீட்டருக்கு அந்தாண்ட போ. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா புரியல. ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டங்களுக்கு தொழிற்சாலைக்கு முன்னாடி நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கறது என்ன பிரச்சனை? அனுமதி கொடுன்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீதிபதிகளுக்கு என்ன பிரச்சனை? நாளைக்கு ஒன்றிய அரசாங்கம் முடிவு பண்ணி நீதிபதிகளுடைய சம்பளத்தை பூரா 2 லட்சம் இருக்கிறதா 1 லட்சமா போறேன்னு சொன்னாலும் வச்சுங்க, எல்லா நீதிபதியும் ரோட்டுக்கு வந்துருவாங்க போராட்டம் நடத்துறதுக்கு. வருவானா வரமாட்டான்? இதுதானே பிரச்சனை. எனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஜனநாயக ரீதியான போராட்டங்களுக்கு உடனடியாக அனுமதி மறுப்பது, அங்க நடத்தக்கூடாது இங்க நடத்தக்கூடாது என்கிற அப்படிப்பட்ட அக்கிரமங்கள். எனவேதான் இப்படிப்பட்ட நிலைமைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. 8 மணி நேர வேலை என்பதை நீ உயர்த்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க தமிழ்நாடு அரசாங்கம் அதுக்கு ஒன்றும் பெரிய விதிவிலக்கெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அவங்க நம்மோட சில போராட்டங்களுக்கு வர்றது, நம்ம அவங்க கூட சில போராட்டங்களுக்கு போறது என்பது இந்த மாநிலத்தினுடைய மாநில உரிமையை பாதுகாப்பதற்கு, இந்துத்துவ கொள்கையை வேகமாக அமுல்படுத்துவதை தடுத்து நிறுத்துவதற்கு, அவர்கள் கல்விக்கான நிதியை கொடுக்க மாட்டேங்கிறார்கள், ஆளுநரை வைத்து மிரட்டுகிறார்கள், ஜனநாயக ரீதியாக தேர்வு பண்ணக்கூடிய அரசாங்கத்தை நடத்த விட மாட்டேங்கிறார்கள். எனவே அவர்களும் போராடுகிறார்கள், நம்மளும் போராடுகிறோம். அதைத்தான் அவர்கள் எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நடைமுறையில இத மாதிரியான விஷயங்களிலே, தொழிலாளர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலே, கொள்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில மோடி அரசாங்கம் அங்க என்ன செய்கிறதோ அதே தான் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஏற்றுக்கொள்ள முடியுமா? 8 மணி நேர வேலை என்பதை சட்டமன்றத்தில் அவங்க என்ன பண்ணாங்க? சொல்றது ஒண்ணு, நாங்கள் தொழிலாளர் நலன் காக்கும் அரசாங்கம், சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் சொல்லுங்க. ஆனா வேக வேகமாக இன்றைக்கு நிறைவேற்றி வைத்திருக்கக்கூடிய சட்ட தொகுப்பை அமுலாக்குவதற்கு முன்பாகவே 8 மணி நேர வேலையை 12 மணி நேரமாக, 16 மணி நேரமாக மாற்றிக்கொள்ளலாம் என்கிற சட்ட மசோதாவை சட்டமன்றத்தில் தாக்கல் பண்ண அரசாங்கம் தானே இந்த அரசாங்கம். மறுக்க முடியுமா? நம்முடைய போராட்டங்கள் அதை தடுத்து நிறுத்தியது. CITU முன்முயற்சி எடுத்து அனைத்து சங்கங்களை ஒருங்கிணைத்து நடத்திய போராட்டங்கள் அவரை நாங்கள் நிறைவேற்றவில்லை, நாங்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் என்ற சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எனவே இப்படியான சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அமைப்பு சாரா தொழிலாளிகள், எனக்கு முன்னால பேசுற தோழர் கூட பேசினா, அமைப்பு சாரா தொழிலாளிக்கு என்னங்க இருக்கு?
ஒன்றிய அரசாங்கம் ஏதாவது பண்றாங்களா? இந்த நாட்டில் 93% பேர் அமைப்பு சாரா தொழிலாளி இருக்கிறார்கள். என்ன ஏதாவது இருக்கா சலுகை? சுகாதார வசதி இருக்கிறதா? கல்வி வசதி இருக்கிறதா? இப்போ சமீபத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா முறைசாரா தொழிலாளி பூரா நாங்கள் கணக்கெடுக்கிறோம். எல்லாம் இ-சேவை மையத்துக்கு போய் ஈஸ்ராம் போர்ட்டல்னு ஒரு இது இருக்கு, அதுல போய் எல்லாம் பதிவு பண்ணி எல்லாரும் ஒரு கார்டு வாங்கிங்கன்னா நம்ம ஆளுங்க பூரா இ-சேவை மையம், நம்ம தான் எந்த கார்டு கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம். இப்போ எல்லாரும் போய் இ-சேவை மையத்துல போய் அந்த கார்டு ஒன்று எடுத்து கொடுத்தா கார்டு எடுத்து கொடுத்தான். சார் என்னடா அதுல சலுகைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு சலுகையும் இல்லை. கேட்டா சொல்றான், அந்த கார்டை வச்சுக்கிட்டு நீங்க எங்காவது போனீங்க அப்படின்னா விபத்துல செத்து போயிட்டீங்க அப்படின்னா 2 லட்சம் கிடைக்கும். ஏன்னா நாங்க என்ன கேட்கிறோம்? நாங்க உயிரோடு இருக்கிற போது ஏதாவது தொகை குடியா, உயிரோடு இருக்கும் போது கல்வி உதவித்தொகை கொடு, உயிரோடு இருக்கும் போது திருமண உதவித்தொகை கொடு, இயற்கை மரணத்துக்கு கொடு அப்படின்னு சொன்னா நீ செத்து போனா கொடுக்குறாங்க. நீங்க தமிழ்நாட்டினுடைய நலவாரியத்துல கூட நீங்க பாத்தீங்க என்ன சலுகை ஏத்துறாங்க? இப்போ ஓய்வூதியம் 3000 கேட்கிறோம், ஓய்வூதியம் 3000 கேட்கிறோம். கட்டுமான நலவாரியம் கூடி 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூடி அந்த வாரியத்துல ஓய்வூதியம் 2000 கொடுப்பதாக முடிவு செய்து அரசாங்கத்திற்கு அனுப்பிட்டாங்க. அந்த கமிட்டியில யாரெல்லாம் இருக்காங்க? நம்முடைய தொழிலாளர் துறை அமைச்சர் சி.வே. கணேசன் இருக்கிறார், தொழிலாளர் துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், தொழிற்சங்க பிரதிநிதிகள் இருக்கிறார்கள், நம்ம சங்கத்தின் சார்பாக நம்ம கட்டுமான சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் குமார் இருக்கிறார். எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி 2000 கொடுக்கலாம் அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்க. நாங்க என்ன கேட்கறோம்னு சொன்னா, ஏன் அந்த முடிவு அமலாக்கல? நாங்க அரசாங்கத்துல பணம் கேட்கல, அந்த கட்டுமான வாரியத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தொகையை, எங்களுக்கான தொகையை எடுத்து மாதம் 2000 கொடு அப்படின்னு சொன்னால் அதை கொடுப்பதற்கு இன்றைக்கு அரசாங்கம் தயாராக இல்லை. மாறாக என்ன பண்றாங்க? கல்வி உதவித்தொகை ஏத்துறது கிடையாது, திருமண உதவித்தொகை ஏத்துறது கிடையாது, இயற்கை மரணத்தை ஏத்துறது கிடையாது. எதை ஏத்துறான்னு சொன்னா, கட்டுமான தொழிலாளி கட்டடத்துல வேலை செய்யும் போது அங்கிருந்து கீழே விழுந்தா 8 லட்சம் ரூபாய் கொடுப்போம். ஏன் உங்க 8 லட்சம் ரூபாய் வாங்குறதுக்கு காலையில கட்டுமான தொழிலாளி கட்டடத்துல ஏறி அங்கிருந்து குதிச்சு உளுந்து 8 லட்சம் ரூபாய் குடும்பத்துக்கு வாங்கி கொடுக்கணுமா? எதெல்லாம் அதிகமான பேருக்கு கிடைக்காதோ அதை கொடுக்குறாங்க. அதிகமான பேருக்கு கிடைக்கிறது திருமண உதவித்தொகை கொடுக்குறோம். இயற்கை மரணம் எல்லாரும் ஒரு நாள் செத்து போயிடுவான், இயற்கை மரணம் கொடுக்கலாம், அதை கொடுக்கறது கிடையாது. கல்வி உதவித்தொகை எல்லாரும் கிடைக்கும், அதை உயர்த்துறது கிடையாது. ஆனால் எது அதிகமாக கிடைக்காதோ, நிதிச்சுமை அதிகமாக வராதோ அதை அறிவிக்க வேண்டிய அவசியம் பண்றாங்க. இதுதான் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதுதான் காலி பணியிடங்கள் நிரப்புவது கிடையாது, எதுவும் பண்ணுவது கிடையாது, தேர்தல் வாக்குறுதிகளை அமலாக்குவது கிடையாது. எனவேதான் இன்றைக்கு இப்படிப்பட்ட போக்குகளை அனுமதிக்க முடியாது. அது போக்குவரத்து தொழிலாளருடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மின்சார வாரிய தொழிலாளருடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது வாரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதை அனுமதிக்க முடியாது என்ற அடிப்படையிலே தான் இன்றைக்கு தொழிலாளர் சந்திக்கக்கூடிய ஆலை தொழிலாளியிலிருந்து, ஆட்டோ தொழிலாளியிலிருந்து, சாலையோர வியாபாரிகளிலிருந்து அந்த தொழிலாளிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்றைக்கு அலசி ஆராயக்கூடிய மாநாடாகத்தான் CITயுடைய மாநாடு வருகிற 6ஆம் தேதி 9ஆம் தேதி நடக்க இருக்கிறது. அந்த மாநாட்டிலே தமிழகத்தினுடைய தொழிலாளி வர்க்கம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பேச இருக்கிறோம், விவாதிக்க இருக்கிறோம், போராட்ட வியூகங்களை வகுக்க இருக்கிறோம். எனவே அப்படிப்பட்ட மாநாடு வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறுவதற்கு இந்த பகுதியிலுடைய உழைப்பாளி மக்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.